கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புதுப்பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
படம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிரண் சார்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாரு. படம் ஃபைட் சீனு நல்லா மாணவர்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வான படம். நல்லா பார்க்கணும். பெண்களுக்கு இப்போ நல்ல ஒரு திறமையான அவங்களுடைய முயற்சிகள்லாம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண படம். நல்லா ஒரு பக்கம் நடிச்சிருக்காங்க. சூப்பர் படம் சார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பசங்க எல்லாம் பார்க்கலாம், மாணவர் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். நல்லா பிடிச்சிருந்துச்சு sir.
Super super super
super super super
super. படம் சூப்பரா இருக்கு.
Super super
super hit brother.
பூரா okay.
Super sir.
Super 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 okay.
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கா?
अच्छा sir. Okay okay.
अच्छा लगा भैया, अच्छा है।
கண்டென்ட்டோட எடுத்துருக்காங்க. இப்போ நடக்கிறத பற்றி எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்கான் திருட்டை பற்றி எல்லாம் நல்லா சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு மெசேஜ் பார்க்கலாம்.
படம் நல்லா ஃபேமிலியா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம். காமெடியா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு சார். ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா ஃபேமிலியா பார்க்க காமெடியா இருக்கு.
எக்ஸலண்ட். எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி. ஆனா ஒவ்வொரு இதுவும் ஸ்பாட்டும் அருமையா எடுத்திருக்காங்க. எஸ்பெஷலி ஹீரோயின் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Thank you.
Fight, அந்த லேடிஸுடைய ஹீரோயினுடைய இதெல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. பெண்களுக்கு நல்ல ஒரு பார்க்க வேண்டிய படம். அடுத்து வர யங் ஜெனரேஷன், லேடிஸ் ஜெனரேஷனுக்கு ஒரு இதாக இருக்கும், பூஸ்டப்பாக இருக்கும். நல்லா பிடிச்சிருக்குங்க. நல்லா இருக்கு. நல்லா வந்திருக்கு. நல்லா அருமையாக வந்திருக்கு. ஒரு சின்ன பட்ஜெட்ல நல்லா ஃபேமிலியாக பார்க்குறப்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாம் நல்லா.
ஒரு அடுத்தடுத்த படம் வந்து கண்டிப்பா வரும். இது ஒரு செகண்ட் பார்ட் கூட நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரொம்ப அருமையா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல ஒரு மோட்டிவேட்டிவான படம் இது. எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான் இது. ஒரு பெண் நினைச்சா என்னாலும் எந்த உயரத்துக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. இது இந்த படம் வந்து வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நல்லா இருந்துச்சு சார். சூப்பராக இருந்துச்சு.
படம் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார்.
படம் சூப்பராக இருந்தது சார். படத்தில் வந்து அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் எப்படி இருக்கணுன்றதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருந்தது. நல்லா அதை நிறைய கருத்துக்கள் இருக்கு படத்தில். குறிப்பாக லேடிஸ்க்காக ஒரு நல்ல ஒரு இதை சொல்லியிருக்காங்க. படம் சூப்பராக இருக்கு.
படம் அருமையாக இருக்கு சார்.
படம் சூப்பராக த்ரில்லிங்காக இருக்கு சார். லாஸ்ட் சீன் சூப்பராக இருக்கு சார். ஃபைட் சீன் சூப்பராக இருக்கு சார்.
படம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதாவது ஒரு புதுமான கான்செப்ட். நல்ல ஒரு ஹீரோயின், நல்ல ஒரு கேரக்டர் நல்லா பண்ணிருக்காங்க. நண்பன் நல்லா நடிச்சிருக்காப்புல, சூப்பரா இருக்கு. நல்லா வெற்றி படம். படத்துல ரொம்ப பிடிச்சது வந்து நாட்டுக்காக அந்த குழந்தைங்களோட அந்த உடல் உறுப்புகளை வந்து எடுத்து பார்க்கறது வந்து அந்த பெண் தட்டி கேட்கறது, பெண்ணுக்கு நல்லா உரிமை கொடுத்துருக்காங்க. பெண்மையை நல்லா போட்டி எடுத்திருக்காங்க, முதலில் கொடுத்துருக்காங்க பெண்மைக்கு. நன்றி நன்றி, சிறப்பு.
படம் நல்லா இருந்தது சார். இதுல வந்து நாட்டுப்பட்டு கொண்டு போறவே படம் எடுத்திருக்காங்க. நல்லா இருந்துச்சு படம் சார். ஒவ்வொருத்தரும் வந்து நாட்டுப்பட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க சார். காலேஜ் சென்டிமெண்ட்ஸ் இதெல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு சார். Thank you.
8th day சொல்லும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த ஆடியன்ஸோட அப்ளாஸ், அவங்களோட ஹாப்பினஸ் பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் ஃபீல் எடுத்திருக்கோம். அது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாரும் அப்ரிஷியேட் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க மேம் சொல்றாங்க. அந்த கிரெடிட் கோஸ் டு கலாம் டைரக்டர், அவங்களுக்கு தான் போவோம்.
பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி படத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஐயோ, பிஜேபிக்கா? பிஜேபி, டிஎம்கே, அண்ணா டிஎம்கே, மற்ற பார்ட்டிஸ் அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. நமக்கு பொதுவான ஒரு விஷயம் நீட்டா இருக்கணும், கிளீன் அண்ட் கிரீன். இப்போ பர்சனலா நம்மளே நீட்டா இருப்போம். ஸோ அப்போ தூய்மை இந்தியா, ஸோ அந்த மாதிரி அந்த தூய்மை இந்தியா திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட். இப்போ நமக்கும் நம்ம ஸ்டேட்ல பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம முதல்வர் பத்தி சொல்லி தான் அதுக்கப்புறம் அந்த திட்டங்கள் சொல்லியிருக்கோம். கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அது தெரியணும்ல, அதுதான் தெரியப்படுத்திருக்கோம் தெளிவா. சில விஷயங்கள் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்ம முதல்வர் இப்படி பண்ணியிருக்காங்க, நம்ம பிரதமர் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ நேஷ்னல் வைஸ் வரும்போது ஆர்மி பத்தி பிரதமர் சொல்லியிருக்காங்க, நல்லா சப்போர்ட் பண்றாங்க, கேர்ள்ஸ்க்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்கு, அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். என்னன்னா நம்மளது அந்த கேர்ள் வந்துட்டு ஆர்மிக்கு போகணுன்றது மோட்டிவேஷன். ஸோ அந்த மாதிரி தவிர நம்ம பிஜேபியோ டிஎம்கேஓ அண்ணா டிஎம்கே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ப்ளீஸ்.
ஸோ யாருக்கும் சப்போர்ட் பண்ணி
நம்ம பொதுவான விஷயம் சொல்லியிருக்கோம். அது வந்து ஒருத்தருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி எல்லாருமே நல்லவங்க, எல்லாரும் மக்கள் நல்லா பண்றாங்க, அதுதான் we are Indians, that's it அப்படியே நினைச்சா நம்ம முதல்வர் பத்தி தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கோம். அப்போ நாங்க டிஎம்கே சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லாருமே ஒண்ணுதான் நமக்கு வந்துட்டு. அந்த திட்டங்கள் வந்து நல்லா பண்றாங்க கவர்மெண்ட், அது வந்து மக்களுக்கு தெரியணும்னு சொல்லி ஸோ டைரக்டர் மேடம் வந்து கலா அம்மா வந்து அப்படி நினைச்சாங்க. அது வந்து எங்க மூலமா சொல்லி வச்சாங்க, பரிசு பட்டத்து மூலமா சொல்லி வச்சாங்க.
அமரனோட லேடி விஷயம் மாதிரி படம் அப்படின்னு சொல்றாங்க.
சார், அமரன் கூட கம்பேர் பண்றது ஓகே, பட் வந்து அவங்க வந்து ஆல்ரெடி போயிட்டு போராடி ஸோ அந்த ஃபைட்ல வந்து இறந்துடுவாங்க. பட் இது வந்து கேர்ள் வந்து போற ட்ரைன் அப் ஆயிட்டாங்க. பட் அதுக்கும் ரெடி. ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, எல்லாரும் ஆஃப்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸ்டடீஸ் என்னென்ன பண்ண போறீங்கன்னா, ஜானு நீ என்ன பண்ண போறேன்னு, நான் ஆர்மிக்கு போறேன்னு சொல்றேன். ஆர்மியா? அனி அவங்க எல்லாம் பயந்து ஒரு ஷாக்கா கேட்பாங்க என்ன வந்துட்டு. அப்ப நான் சொல்லுவேன், ஏன் ஆர்மி என்ன பயப்படுறீங்க? ஆர்மி நம்ம கலாச்சாரம், சோல்ஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல நான் சத்தா கூட தேசிய கொடியோட கௌரவிப்பாங்க, அதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஸோ அந்த மாதிரி சொல்லுவேன். ஸோ இதுவும் ஈக்குவல், அதுக்கு தான் அந்த அதுக்கு ரிலேட்டடா தான் போகும். பட் அது வந்து ஃபைட் பண்ணாங்க, அவங்க வந்து அவங்க உயிரே விட்டாங்க, நிறைய பேர் விட்டாங்க. பட் அந்த ஜானர்ல தான் இது போகும். அந்த கேர்ளோட மோட்டிவேஷன் வந்து அதுதான், உயிர் போனாலும் பரவாயில்ல, நாட்டுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும். அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து அப்படிதான் மோட்டிவேட் பண்ணிருக்காங்க. பட் ஃபீல் குட் மூவி, ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லவே எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் கிடைச்சது. I feel proud about என்ன இந்தியா பத்தி, நம்ம ஸ்டேட் பத்தி, இந்தியா பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
டேரக்டர் உங்ககிட்ட இந்த கதை சொல்லும் போது எதனால நீங்க ஓகே பண்ணீங்க? ஏன் உங்களுக்கு பிடிச்சது?
இல்ல சித்தி தான், என் சித்தி தான் டைரக்டர் வந்துட்டு. ஸோ அவங்க மோஸ்ட்லி அவங்களுக்கு அந்த நேஷன், அந்த ஃபிளாக் ஜென்ரலாவே அந்த ஒரு அவங்களுக்கு அந்த இன்டென்ஷன் இருக்கிறதுனால தான் நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் எடுக்கணும் நான் வந்து அவங்களோட இன்டென்ஷன். அதனால தான் தூய்மை இந்தியா சாங்கும் வச்சாங்க, அந்த திட்டங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து நான் பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியும் கரெக்டா. எனக்கு வந்து ஒரு ஃபியூ டைலாக்ஸ் கொடுத்துட்டு நீங்க பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து கேரக்டருக்கு வந்து ஜான்வி கரெக்டா இருக்கும், ஒரு பிசிக்கலோவா அந்த பேஷன், ஒரு காஸ்டியூம் போட்டா இவங்க கரெக்டா இருக்கும்ன்றது மேடம் பர்ஃபெக்டா அது கிராஃப் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. இவங்களை கேட்கணும் நீங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலி டூ பாய்ஸ். இவங்க வந்து மெயின் ஜான் ஜான் இப்படிதான் சொல்லுவாங்க, ஷோல்டர்ஸ் எல்லாம்.
ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. இந்த படத்தில் நான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருக்கேன். ஜானுவுக்கு நான் ட்ராவல் பண்ணுறேன். அவங்களோட ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கேன். அவங்களோட பெட்டா வந்து எப்படி கூப்பிடுவேன்னா ஜான் ஜான் அப்படின்னு கூப்பிடுவேன். படத்தில் பார்த்து நல்லா நல்லா பார்த்த ஆடியன்ஸ்லாம் வந்து நல்லா ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாரும் ஹாப்பியாக இருக்குது. நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கோம். முக்கியமாக எல்லா family members, students, college students எல்லாம் இதை பார்த்தா உங்கள் லைஃப்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள்.
Yes, exactly, it is correct.
So கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள். உங்கள் லைஃப் சேஞ்ச் பண்ணுங்க. நீங்கள் ஸ்டைலாக இருங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆயிருங்க. இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகும்.
அது எந்த படம்?
அந்த படம் பேர் பரிசு.
Parisu, the God's gift.
அவர்ல என்ன கேளுங்க ப்ரோ, அவர் படத்துல நிறைய அட்டகாசம் பண்ணிருக்காரு.
என்ன என்ன பிடிச்சது உங்களுக்கு படத்துல? எதனால நீங்க
அந்த படத்தில் ஒரு சாங் ரொம்ப பிடிச்சி வச்சு சேவா.
First John John பிடிச்சிருக்கு.
பாருங்க, வச்சு செய்வான்னு படம் பாட்டே பிடிச்சிருக்காரு.
ஆமாம், எடுத்தோன்னே
யாரை செஞ்சாருன்னு தெரியல, கேட்டு
பெட்டர் ஜான் ஜான் கூப்பிடுவேன். அதை பார்த்தா தான் அந்த ஒரு ஃபீல் தெரியும், ஒரு லவ்.
என்னதான் அடித்தாலும் என்னதான் திட்டினாலும் அவ கைப்பட்டாலும் பின்னாடியே தான் இருப்பேன் அப்படின்னு என்ன மாதிரி பசங்க நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க. பொண்ணுங்க என்னைக்கு அந்த மாதிரி இப்போ புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த சமுதாயம் எப்போ மாற போகுதுன்னு தெரியல. அந்த பொண்ணு என்னை கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. So okay, it's okay, இது லைஃப்.
எஸ், ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்ட்.
இன்னைக்கும் நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருக்கோம். ஸோ
எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆல்வேஸ்.
அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக இல்லையா? அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக.
அது சஸ்பென்ஸ், சஸ்பென்ஸ்
கண்டிப்பாக
பார்ட் டூவா கூட இருக்கலாம்.
டெஃபினட்டா,
பார்ட் டூவா?
பார்ட் டூவா கூட இருக்கலாம். அந்த படம் Parisu part டூவா கூட இருக்கலாம்.
of course really.
இவங்க ஆர்மிக்கு போறாங்கன்றதோட நிறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்மிக்கு உள்ள போனாங்க, போயிட்டு உள்ள என்ன பண்ண போறாங்க, அந்த நாட்டுக்காக என்ன சேவை செய்ய போறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி ஸ்டோரிஸ், அவங்க காலேஜ் ஸ்டோரிஸ்லாம் என்ன நடக்க போகுதுன்றது பார்ட் டூல கூட சொல்லலாம். டேரக்டர் மேம் வந்து லீடு கொடுத்துட்டு போயிருக்காங்க. பட் இருந்தாலும் எங்க ஹீரோ வந்து இதுல வந்து பயங்கரமாவே வச்சு செஞ்சிருக்காரு. உள்ள படத்துலயும் சரி, ரியல் லைஃப்லயும் நிறைய செஞ்சிருக்காரு. பட் நீங்க இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக நாங்கள் இவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா தேட்டர்ஸுமே போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு கொடுத்த தேட்டர்ஸ் எல்லா தேட்டர்லையுமே மேக்ஸிமம் ஃபுல்லாக தான் இருந்தாங்க. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
So ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி. ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு நீட்டான film, U certificate film. So ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்க்குறாங்க. அதான் லேடிஸும் பெரியவங்க, அந்த ஆஃப்டர் 60 இயர்ஸ்க்கு தான் கிராஸ் பண்ணவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல். அவங்க பிடிச்சிட்டு எங்க தங்கம் நல்லா பண்ணிருக்கீங்க, என்னுடைய பேத்தி மாதிரி அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணி அவங்க அப்ரிஷியேட் பண்ணும்போது really I am so happy. So team எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. மெயின் வந்து நான் எங்கே போனாலும் இப்போ எல்லாரும் என் கேட்டட் கம்யூனிட்டி எல்லாரும் சான் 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 எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுறாங்க. But I feel happy and proud about that. So actually அதே மாதிரி சேம் நல்ல கேரக்டர். ஸோ எது சொன்னாலும் பண்ணுவாங்க. மூவில எப்படியோ ரியல் லைஃப்லும் அப்படிதான். So good friend Rajesh also good friend.
இந்த படத்துல மொத்தம் 5 பாட்டு இருக்கு. அந்த 5 பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த வெச்சி சேவான்னு ஒரு பாட்டு இருக்கு.
பாடுவாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க,
ஸோ அந்த நம்ம அந்த
ஸ்டெப் போறீங்களா மூணு பேரும்?
கண்டிப்பாக ஸ்டெப்ஸ் ரெடி.
பாடுவாங்க. ஃபர்ஸ்ட் பேசி முடிச்சுட்டு அப்புறமா
ஓகே, இடையில இந்த பாட்டு நல்லா இருக்கும். ஸோ ப்ளீஸ் இந்த பாட்டு ரெடி.
ஓகே, இடையில பிரேக்கா.
இந்த வச்சு சேவா நீங்கள் ரெடி. 1 2 3 4. வச்சு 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 வா வச்சு செய்யவா வச்சு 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 வா வச்சு செய்யவா வச்சு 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 வா செய்யவா.
ஆக்சுவலி.